தேர்தல் காலங்களிலே வடகிழக்கிலே ஜனாதிபதியிலிருந்து அமைச்சர்கள் எல்லாரும் படையெடுத்திருந்தார்கள் ஆனால் தமிழ் மக்களுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அங்கு அமைச்சர்களை காண முடியாதிருக்கின்றது கடந்த மே பதினெட்டிலே முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் தமிழ் மக்கள் இன ரீதியாக அழித்தொழிக்கப்பட்ட நினைவு தினம் அங்கு அனுஷ்டிக்கப்பட்டது அந்த இடத்திலே உங்களுடைய அந்த மாவட்டத்துக்குரிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கவில்லை அந்த அமைச்சர்களும் வந்திருக்கவில்லை சற்றே யோசித்து பாருங்கள் வாக்குகள் தேவைப்படுகின்ற பொழுது நீங்கள் படையெடுத்து வருகின்றீர்கள் தமிழ் மக்களுக்கான துன்ப நிகழ்வுகளிலே நீங்கள் ஏன் பங்கேற்க மறுக்க மறுக்கின்றீர்கள் உங்களுக்கு தமிழ் மக்கள் வாக்குகள் மட்டுமா தேவைப்படுகின்றது என்ற சந்தேகத்தையும் தமிழ் மக்கள் சார்பாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன் ஆகவே கடந்த அந்த மே பதினெட்டிலே பல்வேறு வகையான அசௌரியங்கள் நிகழ்ந்திருந்தன அதற்கு அப்பால் அந்த நிகழ்வு இன நாளாகவே நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது கொத்து கொத்தாக தமிழ் மக்கள் கொன்றளிக்கப்பட்ட அந்த நிகழ்வை நாம் இனவழிப்பாக பார்க்க வேண்டிய தேவை மிக முக்கியமாக இருக்கின்றது அதை பற்றி பேசுவதற்கு அல்ல அது பற்றியாக உரைக்கின்ற பொழுது அதற்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் கூறுவது தமிழ் மக்கள் மீதான ஒவ்வொரு அந்த நம்பிக்கை சிதைப்பதாக இருக்கின்றது தாக்கப்பட்டவனை தண்டிப்பதா தண்டித்தவனை தண்டிப்பவனை விசாரிப்பதா என்றதற்கு அப்பால் தாக்கப்பட்ட தமிழினத்தையே மீண்டும் நீங்கள் இவ்வாறான ஒரு நிலைமைக்கு விட்டு செல்வது தமிழ் மக்கள் மீதான ஒரு கெடுபிடி தொடர்ந்தும் கொண்டு செல்லப்பட போகின்றதா என்ற நிலைப்பாடு இருக்கின்றது தமிழ் மக்களின் கலாச்சாரம் தமிழ் மக்களின் மொழி தமிழ் மக்களின் நிலம் ஒன்றுபட்ட இந்த இலங்கைக்குள்ளே வந்து பாதுகாக்கப்படாவிட்டால் தமிழ் தேசிய இனம் எவ்வாறு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து செல்வது என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது ஆகவே அன்பான சகோதரர்களே நீங்கள் இந்த விடயத்திலே உங்கள் கொள்கை அளவை மாற்றிக்கொள்ள வேண்டும் தனியே வாக்கு அரசியலுக்காக மட்டுமல்லாது இந்த இலங்கையிலே வாழ்கின்ற தமிழ் மக்கள் சமனான உரிமையாக உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்